அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறான், மனிதர்களே, குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, பூமியிலிருந்து ஹலாலான மணமான உணவுகளை சாப்பிடுங்க. வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்க பின்பற்றாதீங்க. இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, ஷைத்தான் எப்படி மனிதனுக்கு தன்னுடைய விரோதத்தை காட்டுறான், ஷைத்தான் மனிதர்கள்ல எப்படி தன்னுடைய தாக்கத்தை செலுத்துகிறான் என்கிறத மூணு வார்த்தைகளூடாக அல்லாஹ் விளங்கப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கிறான், இன்னமா, இன்னமா என்றால் அரபியில சொல்லுவார்கள் இது ஹர்ஃபு அல் ஹஸ்ர் என்றால் இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் இல்லை. இந்த மூணு விஷயங்களை கொண்டுதான் ஷைத்தான் உங்களை வழிகெடுப்பான். அது என்ன? இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ, அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் ஒன்று சூ கொண்டு ஏவுகிறான். அஸ்ஸூ என்பது அரபியில கெடுதி விளைவித்தல் என்று அர்த்தம். கெடுதி விளைவித்தல், கெடுதி செய்தல். கெடுதி செய்தல் என்றால் ஒன்று தனக்கு கெடுதி செய்தல் அல்லது பிறருக்கு கெடுதி செய்தல். இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ, அவன் உங்களுக்கு கெடுதி விளைவிப்பதைத்தான் ஏவுகிறான். கெடுதி விளைவிக்கிறது என்றால் ஒன்று தனக்குத்தான் கெடுதி விளைவித்துக் கொள்வது அல்லது பிறருக்கு கெடுதியை விளைவிக்கிறது. நாங்க ஏற்கனவே பார்த்தோம், சூசைட் பண்ணி கொள்றாங்க, அடுத்தவனுக்கு அநியாயம் செய்யறாங்க, கொலை செய்யறாங்க, அல்லது தன்னுடைய சொத்தை தானே அழிச்சு கொள்றாங்க, தனக்கு தான் அநியாயம் பிறருக்கு அநியாயம் செய்யறது. இது இந்த வார்த்தைக்குள்ள உள்ளடங்குது. இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ. இரண்டாவது வல் ஃபஹ்ஷாஇ, அவன் உங்களுக்கு ஃபஹ்ஷாவை செய்யுமாறு ஏவுகிறான். ஃபஹ்ஷா என்றால் மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்கள், மானக்கேடான ஆபாசமான விஷயங்கள், வெட்கமான சில செயற்பாடுகள், இதுதான் ஃபஹ்ஷாவை கொண்டு போறாங்க. சில முஃபஸ்ஸிர்கள் அதற்கு ஜினா, விபச்சாரம் என்றும் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. விபச்சாரம் சம்பந்தப்பட்ட ஆபாசமான மனிதனுடைய இச்சையை தூண்டக்கூடிய எல்லா செயற்பாடுகளுக்கும் அல் ஃபஹ்ஷா என்ற அந்த வார்த்தைக்குள்ள இது அனைத்தும் உள்ளடங்கும். ஆகவே ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஆபாசமான சிந்தனைகள், ஆபாசமான நாட்டங்கள், தேட்டங்கள், ஆபாசமான உணர்வுகள் எல்லாமே இதுக்குள்ள உள்ளடங்குது. மூன்றாவது அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்க உங்களுக்கு தெரியாத விஷயத்தை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டுவதற்கு ஷைத்தான் உங்களை ஏவுகிறான். அல்லாஹ்வை பத்தி தெரியாத ஒழுங்கா, ஆனா சும்மா கற்பனை செய்யறாரு. அல்லாஹ்வை படைச்சது யாரு, என்ன படைச்சது அல்ல, அல்லாஹ்வை படைச்சது யாரு, கதா கதிர் அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னு நாங்க என்னத்துக்கு அமல் செய்ய தொழணும்? சரி, தொழாம திக்ரும் செஞ்சு கொண்டு இருக்கலாம் தானே, எல்லாம் ஒன்றுதானே, ஏன் தினா செய்யாம இருக்கணும், செஞ்சிட்டு தௌபாவும் செய்யலாம் தானே. இது அடுத்து அல்லாஹ் சம்பந்தப்பட்ட, குறிப்பாக அல்லாஹ் அதான் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறார், அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தெரியாதத அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவதற்கு ஷைத்தான் உங்களுக்கு ஏவுவார்.
இந்த மூன்று விஷயங்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய பாவங்கள் எடுத்து பாருங்க, எல்லாமே இந்த மூணுக்குள்ளதான் உள்ளடங்குது. எதுக்குள்ள போனாலும் இந்த மூணுக்குள்ள உள்ளடங்குது. ஷைத்தான் உங்களுக்கு இந்த மூணு வகையால வருவான் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஷைத்தான் இந்த மூன்று பாவங்களையும் உங்களுக்கு ஏவுவான். ஆனால் அதை எப்படி ஏவுவான்? ஷைத்தான் சும்மா நேருக்கு நேரம் வந்து செல்லலை. நாங்க யாரும் ஷைத்தானை காணவும் இல்லை, ஷைத்தான சத்தத்தை கேட்கவும் இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? இன்னமா யஅமுருக்கும், ஷைத்தான் உங்களுக்கு ஏவுவான், உங்களுக்கு ஆர்டர் பண்ணுவான். ஷைத்தான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுவான். எப்படி ஆர்டர், அவன் ஏவல் எப்படி இருக்கும், அதையும் குர்ஆன் சொல்லி இருக்கிறது. ரெண்டு விதமாக ஷைத்தானுடைய செயற்பாடுகள் அமையும். ஒன்று இருக்கிறதே, எதற்கு சொல்லுவார்கள் அல் வஸ்வசா. மனசுல சில சத்தங்களை உருவாக்கி, மனசுல சில சிந்தனைகளை உருவாக்கி ஷைத்தான் எங்களுக்கு இந்த விஷயங்களை ஏவுறான். இப்படி செய்யுங்க, இந்த படத்தை பாரு, இந்த விஷயத்தை செய், இந்த அநியாயத்தை செய். எப்படி மனதுக்குள்ள ஷைத்தான் வந்து சொல்கிறான். ரெண்டாவது, ஷைத்தான் மனிதனுடைய மூளையில ஊதுகிறான். இது ரெண்டும் எப்படி என்று நாங்க பார்ப்போம். முதலாவது, ஷைத்தான் என்ன செய்கிறான்? வஸ்வசா, சில வஸ்வசாக்களை ஏற்படுத்துகிறான், சில சிந்தனைகளை உருவாக்குகிறான். அது எப்படி உருவாக்க முடியும்? அது எப்படி என்றால், ஒரு மனிதன் அவன் பேச, அதாவது நான் பேசுகிறேன் என்றால் ஒரு ஆளுக்கு போன் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு போன் பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும் என்றா அவருக்கு தெரியும் நான் தான் பேச. அவர் சத்தத்தை கேட்டோடனே அவருக்கு விளங்கிறோம், வலைக்கும் அஸ்ஸலாம் என்ன செய்யணும் அவர் உடனே கேட்பார், பேரை சொல்லாட்டியும் சரி. அடுத்தவர் ஒரு ஆள் பேசினா எனக்கு தெரியும் இது வந்து எனக்கு தெரிஞ்சால் இல்லை இன்னொரு ஆள். ஏன் சத்தம் தெரியும், ஒவ்வொரு ஆளோட சத்தமும் வித்தியாசம், ஒவ்வொரு ஆளோட சத்தமும் வித்தியாசம். சத்தத்துல இருக்கக்கூடிய அந்த மீடிரன்கள், அதுல இருக்கக்கூடிய அந்த அலைகள் எல்லாம் வித்தியாசம். ஷைத்தான் வந்து வித்தியாசமான சத்தத்துல எங்களுக்கு சொன்ன எங்களுக்கு தெரியும் இன்னொருவன் தான் வந்து ஏவுறான். ஆகவே இது ஷைத்தான் நாங்க விளங்கிடுவோம். ஷைத்தான் பெரிய சூழ்ச்சிக்காரன். அதற்காக அவன் என்ன செய்கிறான் என்றா, எங்களோட சத்தத்திலே எங்களோட பேசுறான். ஷைத்தான் எப்படி எங்களோட பேசுறான்? நாங்க என்ன வாய்ஸ்ல பேசுவோமோ அதே வாய்ஸ்ல எங்களோட பேசுறான். அது எப்படி? உதாரணமாக எனக்கு ஒரு சிந்தனை வருது என்றால், என்ன மனசோட ஒவ்வொரு ஆளும் அவர் அவர் மனசோட பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க? அவர் அவரோட பேசுறா அவரோட சத்தத்துல நீ பேசலாம். நீங்க உங்களோட பேசுறா உங்களோட வாய்ஸ்ல நீங்க பேசுவீங்க. உங்களோட மனசு உங்களோட பேசுறதா உங்களோட வாய்ஸ்ல தான் பேசுவீங்க. ஷைத்தான் என்ன செய்கிறான்டா, மனிதன் ஒவ்வொரு ஆளோட சத்தத்திலேயும் அவனோட பேசுறான். அடுத்த ஆள்ல சத்தத்துல வந்து ஷைத்தான் பேசினா மனிதனுக்கு தெரியும் இது வேறொரு ஆள் தான் நமக்கு இந்த சிந்தனை தானரா ஷைத்தான். ஷைத்தான் வந்து மனிதனுடைய சத்தத்திலே மனிதனோட பேசுகிறான். அதுதான் ஷைத்தான் உண்டாக்கக்கூடிய வஸ்வாசா. சரி, என்னோட பேசுறது இந்த மனசால ஷைத்தானா? நபி அவங்க சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, அல்லாஹு தாலா மனிதனை படைச்ச காலம் தொடக்கம் மனிதனுக்கு ரெண்டு விதமான இவர்களை அல்லாஹ் சாட்டுகிறான். முதலாவது லம்மத்துன், அதாவது ஷைத்தானிடம் இருந்து ஒருவனையும் ஒரு ஷைத்தானையும் அல்லாஹ் சாட்டுகிறான், ஒரு மலக்கையும் அல்லாஹ் சாட்டுகிறான். ஷைத்தான் மனிதனுக்கு எப்பயுமே கெட்ட விஷயங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறான். மலக்கு எப்பயுமே மனிதருக்கு நல்லதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் தன்னுடைய மனசுல ஏற்படக்கூடியது கெட்டதாக இருந்தா இது ஷைத்தான் தான் எனக்கு உதயமாக்குகிறான் என்று விளங்கிக் கொள்ளட்டும். தன்னுடைய மனசுல நல்ல சிந்தனைகள் வந்தால் இது மலக்கு தான் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று அவர் விளங்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். ஆகவே ஷைத்தான் எங்களோட எங்களோட வாய்ஸ்லயே பேசுறான். இதுதான் வஸ்வசா. ரெண்டாவது என்ன, இது ஷைத்தான் எங்களுடைய நாடி நரம்புகள்ல, குறிப்பாக எங்களுடைய மூளையுடைய நரம்புகள்ல ஊதுகிறான். குர்ஆன் இதை பத்தி வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்களின் தீங்குகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவுல. அதற்கு ஒரு தஃசீர் இருக்கிறது. சூனியம் செய்யக்கூடிய பெண்கள், அந்நஃபாசா ஊதக்கூடியவர்கள் என்றால் சூனியம் செய்யக்கூடிய பெண்கள், அதாவது சூனியம் முடிச்சுகள்ல சில முடிச்சுகளை போட்டு சூனியம் செஞ்சு அதுல ஊதுவாங்க, அந்த பெண்களுடைய தீங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். ரெண்டாவது இந்த நஃபாசா என்கிறத கொண்டு போனா ஷைத்தான், அதாவது சூனியம் செய்யக்கூடியவங்க ஊதப்போல வந்து உண்மையிலே அவர்களுடைய எச்சி அதுல படுறதுக்கு முன்னால ஷைத்தானுடைய எச்சி அதுல போய் படுகிறது, ஷைத்தானுடைய உமிழ்நீர் அதுல படுகிறது. அதுதான் அந்த சூனியம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. உலமாக்கள் விளக்கம் எழுதி இருக்கிறாங்க, மனிதனுடைய மூளையில படங்களோட இதனுடைய விவரங்களை சொல்லி இருக்கிறாங்க. மனிதர்களுடைய மூளையில இருக்கக்கூடிய சில நேர்வ்ஸ், நரம்புகள்ல சில முடிச்சுகள் இருக்கிறது. அதுக்கு சொல்லுவார்களாம் நியூரல் நாட்ஸ் என்று சொல்லுவார்களாம். வைத்தியர்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும், டாக்டர்ஸ்மாருக்கு. அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சுகள்ல ஷைத்தான் ஊதுகிறான், உண்மையிலே ஊதுகிறான். மனிதனுடைய உடம்புக்குள்ள நபி அவங்க சொன்னாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத் தம், மனிதனுடைய ரத்தம் ஓடக்கூடிய இடமெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஷைத்தான் இந்த ரத்த குழாய்களூடாக ஓடி போயிட்டு மனிதனுடைய மூளையில உண்மையிலே ஊதுகிறான். ஊதினா மனிதனுக்கு நல்லது கெட்டதாகத்தான் படும், கெட்டது நல்லதாகத்தான் படும். ஷைத்தான் அதாவது பகிரங்கமாக நேரடியாக மனிதன் இந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறான். முதலாவது நேரடியாக இல்லை, வசுவாசம் உண்டாக்குறான் மனசுல, அப்படி செய் இப்படி செய். இது கடுமையானது. இரண்டாவது அமைப்பு நேரடியாக இதை ஊதுறார். அந்த ஊதித்த வசுவாசம் ஏற்படுத்தின ஒரு மனிதனுக்கு அவன் விளங்கி கொண்டு அதிலிருந்து ஓரளவுக்கு தப்பிக்கொள்ள இயலும். மண்டையில மூளையில முடிச்சு போட்டுட்டான்னா அவனுக்கு விளங்கவே மாட்டாது. அவன் போயிட்டு எல்லாம் செஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகுதான் கண்ணை விழிப்பார், நான் இவ்வளவு பெரிய பாவத்துல மாட்டிட்டேன், இவ்வளவு பெரிய தவறுல செஞ்சிட்டேன், இவ்வளவு பெரிய ஒரு பாவத்துல போய் மாட்டிட்டேன். அவருக்கு அந்த பாவத்துல போய் செஞ்சு அதை முடியும் வரைக்கும் விளங்காது. அவர் துனியாவுல இல்ல. ஏன்? ஷைத்தானுடைய மூளையில போய் முடிச்சு போட்டுட்டான்.
அன்பிற்குரியவர்களே, ஆகவே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய்கள், இந்த சிந்தனைகள், நாங்க மேலுக்கு பார்த்து இந்த மனத்தில் ஏற்படக்கூடிய பதட்டம், பயம், இந்த அல்லது கெட்ட சிந்தனைகள், அல்லது பிறருக்கு அநியாயம் செய்யறது, தனக்கு அநியாயம் செய்யறது, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத சிந்தனைகள் வாரது எல்லாமே ஒன்று ஷைத்தானுடைய வஸ்வசாவாக இருக்கும், அல்லது ஷைத்தான் மனிதனுடைய மூளையில இருக்கக்கூடிய நரம்பு முடிச்சுகள்ல, ஜாயின்ட்கள்ல ஊதக்கூடிய அந்த ஊதலாக இருக்கும். முதலாவது ஷைத்தான் வஸ்வசா என்றால் ஓரளவுக்கு தப்பிக்கொள்ள முடியும். ஷைத்தான் நரம்புல எங்க ஊதிட்டான் என்றால் அது கஷ்டம், அதிலிருந்து விலகிக் கொள்வது. குர்ஆனாகவே சொல்லி இருக்குது, உங்களுக்கு இந்த தேவையில்லாத சிந்தனை, உங்களுக்கு இதெல்லாம் வாரது எங்க இருந்து? இது ஷைத்தான்ல இருந்து. விஞ்ஞானம் என்ன? விஞ்ஞானத்துக்கு ஷைத்தான் என்னன்னு தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது மாத்தியாக சட ரீதியாக ஏதாவது கண்ணுக்கு தெரியுதுன்னா நம்புவாங்க, இல்லைன்னு நம்ப மாட்டாங்க. அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறேன், ஷைத்தானாலதான் உங்களுக்கு வருகிறது. இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கு. விஞ்ஞானம் என்ன தீர்வு சொல்லிச்சு? நீங்க ஸ்லீப்பிங் டேப்லெட் போடுங்க, அவ்வளவுதான் அவங்களோட தீர்வு. போட்டுட்டா சில நேரம் அது மௌத்துக்கும் காரணமாக அமையலாம், சில நேரம் எங்களுடைய வேறு நோய்கள் சைடு எஃபெக்டுகளுக்கும் காரணமாக அமையலாம். அது நோயை அதிகரிக்க செய்துங்கிறது தான் கடைசியாக எடுக்கப்பட்ட ஆய்வுகளுடைய முடிவு. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லி தந்திருக்குது? உங்களுக்கு இப்படி சிந்தனை வருதா, உங்களுக்கு இந்த தேவையில்லாத எண்ணங்கள் வருதா? குர்ஆன் இதுக்கு ஒரு அழகான ஒரு தீர்வை சொல்லி இருக்கிறது. சூரத்துல் அராஃப் 200 201வது ஆயத், 200 201வது ஆயத்தை எங்களை பார்த்து அழகா பேசுதே. وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ, மனிதனே ஷைத்தானிடம் இருந்து ஒரு ஊசலாட்டம் உன்னை தொட்டுவிட்டால், وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ, ஷைத்தானிடம் இருந்து ஒரு ஊசலாட்டம் உன்னை தொட்டுவிட்டால், விளங்குதே ஷைத்தான் ஏதோ என்ன எடுத்துட்டு போய் ஹெண்டில் பண்றான், எங்கேயோ கொண்டு போய் சேர்க்க போறான். ஃபஸ்தஇஸ் பில்லாஹ், தீர்வு இதுதான், அல்லாஹ்வை கொண்டு நீ பாதுகாப்பு தேடு. ஃபஸ்தஇஸ் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடு. وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. அல்லாஹ் தொடர்ந்து சொல்லி இருக்கிறான், இன்னல்லதீன தகவ், அல்லாஹ்வை பயந்தார்களே அத்தகையவர்கள், இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான், அவர்களை ஷைத்தானுடைய ஒரு கூட்டம் வந்து தொட்டுவிட்டால், தீண்டிவிட்டால், ததக்கரு, அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள், ஃபைதாஹு முப்சிரூன், அவர்கள் பார்வையுடையவர்களாக மாறிவிடுவார்கள். மனிதனுக்கு ஷைத்தான் தீண்டுவான், யாராக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் ஷைத்தான் வருவான், குழப்புவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்டே ஷைத்தான் போயிட்டார். அல்லாஹ் தஆலா நபி அவங்களை பார்த்து சொல்லி இருக்கிறார் இந்த வார்த்தைகளை, நபியே ஷைத்தான் உங்கள்கிட்ட வந்தா நீங்க அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுங்க. இன்னல்லதீன தகவ், அல்லாஹ்வை பயந்தவர்கள், இதா மஸ்ஸஹும் மினஷ் ஷைத்தான், ஷைத்தானுடைய ஒரு கூட்டம் அவர்களை தீண்ட முற்பட்டால், தீண்டிவிட்டால், ததக்கரு, அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். எதை நினைத்து பார்ப்பார்கள்? இது ஷைத்தான், என்ன சிந்தனை, ஏன் எனக்கு இந்த சிந்தனை வருது? இது வந்து கெட்ட ஒரு விஷயமாக இருக்குது, ஆபாசமாக இருக்குது, பிறருக்கு அநியாயம் செய்யறதாக இருக்குது, எனக்கு அநியாயம் செய்யறதாக இருக்குது, பாவமாக இருக்குது என்று தெரிஞ்சா அவர்கள் ததக்கரு விளங்கிக் கொள்வாங்க, இது ஷைத்தானிடமிருந்து வருது. ஃபைதாஹும் முப்சிரூன், அவர்கள் விளங்கி அவர்கள் பார்வை உள்ளவர்களாக மாறி விடுவார்கள், ஞானம் உள்ளவர்களாக மாறி விடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக தெளிவாக விளங்கப்படுத்தினாங்க. மனிதனே, ஷைத்தான் உங்கள்கிட்ட வருவான், வந்து கேட்பான், மன் ஹலகக், கேள்வி கேட்பான், யார் உங்களை படைச்சது? நீங்க சொல்லுவீங்க பதில். மனசுதான் ஷைத்தான் கேட்கிறேன்னா வசுவசா மனசுல கேட்கும். நீங்க சொல்லுவீங்க அல்லாஹ், அல்லாஹ் என்ன படைச்சா. ஓமன் ஹலக் அல்லாஹ், யார் அல்லாஹ்வை படைச்சா? அடுத்த கேள்வி யார் கேட்பா? ஷைத்தான். ஃபைதா வஜத தாலிக், உங்கள ஒருவர் இதை அடைஞ்சு கூட இப்படி ஒரு கட்டம் உங்கள ஒருவருக்கு ஏற்பட்டால் ஃபல்யஸ்தஇஸ் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு அவர் பாதுகாப்பு தேடட்டும், வல்யன்தஹி, அதிலிருந்து அவர் விலகிக் கொள்ளட்டும். இப்படி யாருக்காவது சிந்தனை வந்தா இவர் ரெண்டு விஷயம் செய்யணும். ரெண்டு விஷயம். முதலாவது, அல்லாஹ்விடம் இருந்து அந்த ஏற்பட்ட சிந்தனைக்கு பாதுகாப்பு தேடணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எப்படி அல்லாஹ்விடம் இருந்து பாதுகாப்பு தேடுறது? அதுதான் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எறியப்பட்ட சபிக்கப்பட்ட ஷைத்தானுடைய தீங்களை விட்டு அல்லாஹ்விடம் இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். இந்த வார்த்தையை சொல்லட்டும். ரெண்டாவது என்ன செய்யணும்? அவர் பல்யந்தகி, எதில் அவர் இருக்கிறாரோ அதிலிருந்து அவர் விலகிக் கொள்ளட்டும், விட்டுவிடட்டும். இருக்கிறாரே சிந்தனை ரீதியாக வந்தா அவர் அந்த சிந்தனையை விட்டுட்டு வேற ஏதாவது யோசிக்கட்டும். அதை திருப்பி திருப்பி யோசிக் கொண்டிருக்க கூடாது, வலாலத்தை பேசுவார் வழி கேட்டு. உட்கார்ந்திருக்கிறாரே கம்ப்யூட்டர்ல, லேப்டாப்ல, இன்டர்நெட்ல, ஷைத்தான் வாரான், கெட்ட செய்தியை செய். ஃபல்யஸ்தஇத் பில்லாஹ், அவர் அவுது செல்லட்டும், ஃபல்யன்தஹி, அதுல இருந்து அவர் விலகட்டும். விலகல்ல முதலாவது கால் எடுத்து வச்சார் என்றால் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி கொண்டே பேசிடுவார். எல்லா விஷயத்திலையும் இதுதான். ஃபல்யஸ்தஇத் பில்லாஹ், அவர் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தரட்டும், வல்யன்தஹி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்துல இந்த ரெண்டு விஷயத்தை நாங்க பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான கட்டம், எவ்வளவு அழகான வாலிபர், அரசனுடைய மனைவி, வீடு மூடி இருக்கிறது, மாளிகைகளுடைய கதவுகள் எல்லாம் தாளிடப்பட்டு மூடப்பட்டிருக்கிறது. பாவத்துக்கு பெண் அழைக்கிறாள், அவர் ஒரு பரதேசியாக இருக்கிறார், வாலிபராக இருக்கிறார், திருமணம் முடிக்காதவராக இருக்கிறார், பாவத்துக்குரிய முழு சூழலும் அவருக்கு இருக்குது. அந்த நேரத்தில் அவர் செஞ்ச முதலாவது வேலையை பாருங்க. முதலாவது வேலை என்ன? அந்த பெண் சொன்ன உடனே சொன்னார், கால மஆதல்லாஹ், முதலாவது அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினார். கால மஆதல்லாஹ், அந்த வார்த்தையை சொன்னாரு. அல்லாஹ் என்ன பாதுகாப்பானாக, அல்லாஹ் என்ன பாதுகாப்பானாக. ரெண்டாவது என்ன செஞ்சாரு? ஓடினார். ரெண்டாவது ஓடினார். பல்யந்தஹி, அவர் அந்த இடத்தை விட்டு அவர் விலகட்டு. அவர் இந்த ரெண்டும் செய்யாட்டி அவர் பாவத்துல மாட்டிடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனிதர்களே, உங்களுக்கும் உங்களுடைய விரோதி ஷைத்தானுக்கும் என்ன உதாரணம் தெரியுமா? ஒரு விரோதிய ஒரு மனிதரை ஒரு காட்டுப்புறத்துல ஒரு விரோதி விரட்டி கொண்டு வருகிறான், அவனை தேடிக்கொண்டு வருகிறான். எதற்காக? அவனை பிடிச்சு கொலை செய்யறதுக்காக, அநியாயம் செய்யறதுக்காக. அவர் ஓடி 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 வருகிறார். கடைசியாக ஒரு குகையை காண்கிறார். அந்த குகைக்குள்ள ஓடி போயிட்டு கதவை மூடிக்கொள்கிறார். இதுதான் உங்களுக்கும் ஷைத்தானுக்கும் உதாரணம். அந்த குகைதான் அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய திக்ர் என்று நபி அவங்க சொன்னாங்க. அதாவது ஒரு விரோதி, உங்களுக்கு உங்களோட ஒரு விரோதி உங்களை தேடி வந்தா நீங்க ஓடி போயிட்டு ஒரு குகைக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை மூடுற மாதிரி, ஷைத்தான் உங்களை விரட்டி வந்தா நீங்க அல்லாஹ்வுடைய திக்ருக்குள்ள போயிட்டு கதவை மூடிக்கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய சிந்தனைக்கு போங்க. அல்லாஹ்வுடைய திக்ருன்னா என்ன? ஷைத்தானுடைய எங்களை தேடுற நேரத்துல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னும் ஒரு ரிவாயத்துல வந்திருக்கிறது, அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஸிஹி வ நஃப்ஸிஹி. அனைத்தையும் கேட்கக்கூடிய அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்விடம் இருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் எறியப்பட்ட சபிக்கப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும். மின் ஹம்ஸிஹி அவனுடைய ஊசலாட்டங்கள், வ நஃப்ஸிஹி அவனுடைய ஊதல், வ நஃப்ஸிஹி அவனுடைய எச்சி அனைத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபி அவங்க சொன்னாங்க இன்னும் ஒரு ஹதீஸ்ல, ஒரு மனிதர் தூங்கினார் என்று சொன்னால் ஷைத்தான் அவர்களை 3 முடிச்சு போடுகிறார். காலையில எழும்பக்குள்ள 3 முடிச்சு தலையில இருக்கும். அவர் எழும்பிட்டு துவா ஓதிட்டாருன்னு சொன்னால் ஒரு முடிச்சு அவிழ்கிறது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். ஏனைய துஆக்கள் ஓதினா ஒரு முடிச்சு அவிழ்ந்தது. ரெண்டாவது போய் வுது செஞ்சார் என்றால் ரெண்டாவது முடிச்சும் அவிழ்கிறது. மூன்றாவது இரண்டு ரக்காத் தொழுதார் என்று சொன்னால் அவருடைய எல்லா முடிச்சுகளும் அவிழ்கிறது. அவர் நல்ல உற்சாகம் உள்ளவராக அன்றைய நாள் முழுக்க இருப்பார். ஆகவே ஷைத்தான் எங்களுடைய சிந்தனைகள்ல உண்மையிலே முடிச்சு போடுகிறான். எங்களோட நோய்கள், உள்ள நோய்களுக்குரிய காரணமும் அதுதான். அல்லாஹு தஆலா எங்களுக்கு அதிலிருந்து தப்பிக்கிற வழியையும் சொல்லி இருக்கிறான். இது ஷைத்தானுடைய வேலை என்றும் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி இருக்கிறார். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்குரிய வழியையும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ஜிக்ர், அதுலேயும் குறிப்பாக ஷைத்தானுடைய ஊசலாட்டம். இந்த காலத்துல நாங்க பாவத்தை தேடி போக தேவையில்ல. பாதையிலையும் ரோட்லையும் வெளியிறங்கினா பாவம் எங்களை தேடி வருது. எல்லா ரீதியிலையும் தான். அநியாயம் பிசினஸுக்குள்ள இறங்கினா அங்க சுப்ஹானல்லாஹ் எக்கச்சக்கமான பொய் சொல்லத்துல ஆரம்பிச்சா கடைசியாக போயிட்டு அடுத்தவருடைய சொத்தை அபகரிக்கிறது வரைக்கும் பாவங்கள். வாலிபர்கள் சுப்ஹானல்லாஹ் கல்வியில எந்த ஒரு பகுதியை தொட்டாலும் இன்றைய காலத்துல கல்வி என்று படிக்க போறோம், சுப்ஹானல்லாஹ் எங்க போய் தொட்டாலும் அது எங்கேயாலும் ஒரு பாவத்துல தான் போய் முடியுது.
அல்லாஹு தாலா படிக்கிறத எங்களுக்கு ஹலாலாக்கி இருக்கிறான். ஆனால் ஹலாலாக அந்த கல்வியை படிச்சு ஹலாலாக அமல் செய்யறதுக்குரிய சூழ்நிலை மிச்சம் கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு பகுதி எடுத்தாலும் பாவம் எங்களை தேடி வருது. அல்லாஹு தாலா இந்த பாவத்தை விட்டு நாங்கள் எப்படி பாதுகாக்கணும் அதையும் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். இன்றைய பாடம் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையும். அல்லாஹு தாலா அமல் செய்கிற ஒரு பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஷைத்தானுடைய கெடுதிகளை விட்டு பாதுகாப்பானாக.